ஹெட் பீஸ் இந்த மாதிரி சில்வர்ஸ். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டைப்பில் வரும். இந்த ப்ளவுஸ் பாடி ஃபுல் ஒர்க் தான் சாரி.
ஓகே ஓகே, இந்த மாதிரி.
7000 ரூபா 8000 ரூபா போகிற சாரீஸ் எல்லாம் வந்து நாங்கள் 2000 3000.
ஓ, இதுக்கு என்ன?
இது வந்து வித் ப்ளவுஸோட ப்ளவுஸ் வந்து பிரிம்பாக வருது.
ப்ளவுஸும் சேர்ந்து வருதா? அந்த ப்ளவுஸ் பீஸ்.
இது வந்து டிஷ்யூ காட்டன் அண்டு பட்டு. இது ஒரு பட்டு தான்.
புத்த புது ஸ்டாக் வந்து ப்ரைஸ் கூடினதை வந்து ஆஃபரில் பொருட்கும். ப்ரைஸ் அதில் சொன்னால் 1300 ரூபா.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போன வந்து?
இது 5000.
பார்த்தீங்கன்னா இந்த இப்படி கலர்ஸ் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். பிங்க் அண்ட் பர்பிள் பாருங்கள்.
ம்
இது வந்து 18,000 ரூபா, 15,000 ரூபா அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஹெட் பீஸ் இந்த மாதிரி வரும்.
ம்
பாடி ஃபுல்லாக சின்ன எம்ப்ளாய்டிங் வரும். இந்த ட்ரெண்டிங்காக போகிறது வந்து பல்லாக்கு.
ட்ரெண்டிங்காக போகுதானே பல்ல. ம்.
இந்த இல்லை பிளெயின் பல்லாக்கு டிசைன். இது பியூருக்கு மட்டும்தான் அடிப்பாங்க இந்த டிசைன்ஸ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் இப்போ நிற்கிறேன் சுண்ணாகத்தில். சுண்ணாகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்ணாகம் சந்தியில இருந்து ஒரு 30 மீட்டர் தொலைவிலேயே இருக்குது இந்த நியூ ஃபேஷன் பார்க்குன்னு சொல்லி. இங்கே சாரி ஐட்டங்கள், அதே நேரம் சின்னாக்கள் ஃப்ராக், மற்றது சல்வார், எல்லா ஐட்டங்களும் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆடி தள்ளுபடி ஆரம்பமாகி இந்த விலை தள்ளுபடியோட வந்து அதிகமான ஆடைகள் உங்களுக்கு விலை டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்கணும். நாங்கள் இங்கே என்னென்ன ஆடைகள் இருக்குது, என்னென்ன விலைகள் எல்லாமே தான் பார்க்க போகிறோம். எல்லா ஆடைகளையும் நாங்கள் இங்கே காண்பிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் காரணம் இது வந்து 5 ஃப்ளோர், அதால் வந்து எல்லா ஆடைகளையும் நாங்கள் காண்பிக்க முடியாது. நாங்கள் குறிப்பிட்ட ஆடைகள் என்னென்ன ஆடைகள் டிஸ்கவுண்ட் போகுதுன்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். எல்லா ஆடைகளும் நீங்கள் வாங்கணும் பார்க்கணும்னு சொன்னால் இங்கே கண்டிப்பாக வரலாம். சகல விதமான ஆடைகளும் இருக்குது. 5 ஃப்ளோரும் ஏறி இறங்கணும் என்று சொன்னாலே அவ்வளவு ஆடைகளையும் பார்க்கணும்னு சொன்னாலே இந்த காணொலி பெரிய நீளமான காணொலியாக போடும். அதால் வந்து குறிப்பிட்ட ஆடைகள் மட்டுமே தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த சுண்ணாகம் சந்தியில இருந்து நீங்கள் ஒரு 30 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது இந்த நியூ ஃபேஷன் பார்க்குன்னு சொல்லி. இங்கே நீங்கள் வந்தால் அத்தனை சகல விதமான ஆடைகளும் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போயிட்டு என்னென்ன விதமான ஆடைகள் என்னென்ன விலையில போகுது, என்னென்ன டிஸ்கவுண்ட் இப்போ கொடுக்க போயினோம்னு சொல்லதை பார்க்கலாம் வாங்க. அதே நேரம் வந்து இங்கே வந்து நீங்கள் இந்த வெஸ்டர்ன் யூனியன், மணிகிராம், மற்றது ரியா மணி டிரான்ஸ்ஃபர்ன்னு சொல்லி இந்த வெளிநாட்டு நாணயத்தாள்களை வந்து மாற்றிக்கொள்றதுக்கான ஒரு இடமும் இங்கே இருக்குது. கண்டிப்பாக வந்து வெளிநாட்டு நாணயத்தாள்களை வந்து அந்தந்த நாளில் இருக்கிற ரேட்டு படி மாற்றணும்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து நிறைய ஐட்டங்கள் வந்துருக்கு, ஊறிப்பட்ட ஆடைகள் இருக்குது. எங்களோட கதைக்க போகிறார் அண்ணா தான் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன ஆடைகள் இருக்குது என்ன சொல்ல போகிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த உங்களோட இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து என்னென்ன ஆடைகள் இருக்குது, அதே நேரம் உங்கள்கிட்ட வந்து இந்த ஃபேன்சி ஐட்டங்களும் இருக்குது என்ன?
ஓ, ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குது. மற்ற லேடிஸுண்ட வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து மாடல் கவுன்ஸ் இருக்குது.
ம்
ஒரு வித்தியாசமான டைப்பில் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ புதுசாக இப்போ என்ன மாதிரி விரும்பினமோ அதுக்கேற்ற மாதிரி எங்கள்கிட்ட நிறைய கவுன்ஸ் வந்துருக்குது.
ம் ம்
அது நிறைய கவுன்ஸ் வந்து வேறு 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 தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். எது எது ரெண்டிங்கில் இருக்கோ அந்தந்த மாடல்ஸ் வந்து எங்கள்கிட்ட வந்து கொண்டே இருக்கும்.
வந்து கொண்டிருக்கோம்.
அதை விட என்ன சொன்னால் இப்போ வயசு போனாக்கள் பெட்டி கவுன் இருக்குது, கொஞ்சம் இளமாக்கள் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி விஸ்கோஸ் கவுனுகள், மற்றது வந்து ஃபேன்சி ஐட்டங்கள் இருக்குது. மற்றது ஆஃபர் எல்லாம் சாரி போட்டு வச்சுருக்கோம். இப்போ விலை கூடின சாரீஸ் எல்லாமே இப்போ நார்மலாக வந்து 7000 ரூபா 8000 ரூபா போகிற சாரீஸ் எல்லாம் வந்து நாங்கள் 2000 3000
இதில் இல்லை. ஓ, அப்படி குறைவு.
1500 எல்லாம் சாரி இருக்குது, 1000க்கு இருக்குது சாரீஸ். அப்போ வந்து எல்லாம் விலை கூடின சாரி தானே, அதுக்காக வந்து இப்போ பழைய இதாண்டு இல்லை, எல்லாமே புத்த புது ஸ்டாக் வந்து ப்ரைஸ் கூடினதை வந்து ஆஃபரில் போட்டிருக்கோம்.
ஆஃபர் கொடுங்க, அதாவது வந்து ஆடி தள்ளுபடிக்காக.
ஆடி தள்ளுபடிக்கு வந்து ஆஃபரில் போட்டிருக்கோம்.
ம், பார்த்தேன் நான். நிறைய ஃபாரின் கஸ்டமர்ஸ் வந்து வந்துருக்காங்க. எங்களுக்கு காணொலி எடுக்கிறதுக்கே நாங்கள் இப்போ பின்னுக்கு தான் டேட்டை போட்டு எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆ
வேண்டாம், நிறைய கஸ்டமர்ஸ் என்ன இந்த நேரம் வந்து எடுத்தால் தான் கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இருந்தாலும் கஸ்டமர்ஸ் தான் சமாளிப்போம். ஓகே, நாங்கள் பார்ப்போம் இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன இருக்குன்னு வந்து.
ஓ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டாக வந்தேன்னு சொன்னால் இப்போ இப்படி ஷர்ட்ஸ் இருக்குது.
ம், மாடல் ஷர்ட் மாதிரி.
ஓ, மாடல் ஷர்ட் மாதிரி. இது இந்தியன் ஐட்டம், ரெட் அண்ட் ஒயிட்னு சொல்லி பிராண்டட் ஐட்டம் மாதிரி.
ஆஹா.
மெட்டீரியல் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம், எல்லாமே. ஆ, ஓகே. ஓ, இந்தியன் விஸ்கோஸ் டைப்.
விஸ்கோஸ் டைப்பில் இப்போ வாஷ் பண்ணி பாவிக்கலாம் நல்லா.
ம்
மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. காப்புவல், மற்ற ஆலிஸ் பேண்ட் ஐட்டங்கள், தோடு ஐட்டங்கள்,
ம். அங்கால கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது.
கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது.
ஓகே, இங்கால மற்ற இந்த மாதிரி ரிபன் இதெல்லாம் வந்து சாரீஸ்.
ஓ, ரிபன் இது வந்து சாரீஸ் பார்டர் லேஸ் அதில் கட்ட மாதிரி இருக்கலாம்.
ஓ, போர்டர் பாவிக்கிறேன்.
பொட்டு ஐட்டங்கள் இருக்குது, கிளிப் ஐட்டங்கள்.
ஆ, இங்கால இது இந்த மாதிரி இதெல்லாமே இருக்குது. முக்கியமாக வந்து உங்களோட சாரியும் மற்றது இந்த சல்வார் லேடிஸ்
லேடிஸுண்ட மாடல் கவுன் டாப் ஐட்டங்கள்.
அதெல்லாம் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் இப்போ இருக்கிறோம், பார்ப்போமா?
ஓகே, இப்படியான சாரீஸ் சொன்னால் 1500 அப்படி வரும்.
ம்.
ஹொட்டன் வியர், ஹொட்டன் சில்க். இப்போ இது இந்த சாரின்ற ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இந்த லேடிஸ் வந்து இது போட்டு வந்து சிலதில் வந்து உடம்புக்கு அமைப்பு இல்லாமல் இருக்கும். இந்த இப்படியான சாரீஸ் என்னன்னு சொன்னால் உடம்பு கட்டைகளை வந்து நல்ல அமைப்பானது.
ஆஹா, இது ம். இது எவ்வளோ வருதுன்னு சொன்னீங்க ரேட்?
இது வந்து 1500 ரூபா.
1500. ம், ரைட் ரைட் ரைட். இதில் வந்து இதில் இருக்க எல்லா கலர்ஸும் இதே மாதிரி தானா?
ஓ, கலர் செட் எடுக்கலாம். கலர் செட் என்ன சொன்னால் இதில் ஒரு 15 கலர் செட்டுக்கு மேலே வரும்.
ஆஹா. எல்லாம் இதுக்கா இப்போ டிஸ்கவுண்ட் இந்த ஆடி தள்ளுபடிக்கான தான் குறைச்சிருக்கா இல்லை முதல் முதல் ரேட் தானா?
அடுத்தது நாங்கள் தொடர்ந்து நீ செய்து கொண்டே இருப்போம், இதே ரேட்டுக்கு செய்து கொண்டே இருப்போம்.
இதே ரேட்டு செஞ்சுருக்கேன். Okay okay okay.
இப்படி இஞ்சால வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி பட்டு டைப்லையும் வரும்.
ஆ, பட்டு சாரி மாதிரி கிட்டத்தட்ட.
ஆ, இது வந்து வித் ப்ளவுஸோட.
ம், பட்டு டைப்பில். இதுக்கு என்ன? ஆ, ப்ளவுஸும் சேர்ந்து வருதா? அந்த ப்ளவுஸ் பீஸ்.
ப்ளவுஸ் வந்து பிரிம்பாக வருது.
ஆ, இது என்ன மாதிரி போகுதுன்னா ப்ரைஸ் வந்து
இது என்ன சொன்னால் 2200 ரூபா.
2200. ம். இது என்ன கலர்ஸ் வேறு இருக்கா இதே மாதிரி?
கலர் செட் இருக்குது.
ஆ, நல்லா இருக்கு. இந்த மாதிரி கலர்ஸ்ல எல்லாம் இருக்கு என்ன?
இப்படி கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் அயன் எல்லாம்
இதே மாதிரி டார்க் கலர்ஸ்
டார்க் கலர்ஸ்.
இந்த கலர்ஸில். ஓகே ஓகே. எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கலர்லேயே ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி இருக்குது.
இப்படி லைட் கலர்ஸும் மேம். இது கொஞ்சம் பேட்டர்ன் வித்தியாசம்.
ஆ, இந்த மாதிரி லைட் கலர்ஸ்.
இதுவும் பட்டு அதே டைப் தானே? பட்டு டைப்.
இப்போ இதுல இந்த கலர் செட் வந்து சாரிகளே புது கலர் செட். இப்போ வளமையாக வந்து இப்படி கலரில் வர்றது குறைவு.
ஆஹா.
இப்போ பாருங்க, வைலட் கலருக்கு வைலட் பர்பிளுக்கு டார்க் பர்பிள் வருது. இதில் வந்து கட்டைகளை வந்து ஒரு வித்தியாசமான ஃபீலாக இருக்கும்.
ம்.
மற்றது வந்து இப்படி கொட்டன் சாரீஸ் இருக்குது. கொட்டன்லேயும் சாஃப்டான கொட்டன்.
ஓ, காட்டன் சாரில் காட்டன் இது இந்த மாதிரி. இது என்ன ப்ரைஸ் போகுது இதெல்லாம் வந்து?
இதில் சொன்னால் 3000.
வேறு என்ன ஐட்டம் இருக்குது இதில் வந்துண்ணா?
இதுக்குள்ள சொன்னால் இப்படி சாஃப்டான சாரீஸும் இருக்குது.
ஆஹா.
இது வந்து இனிமேல் சாஃப்டான சாரீஸ்.
என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது? இது என்ன மெட்டீரியல் அண்ணா இது?
இதுன்னு சொன்னால் பட்டு தான், பட்டுக்குள்ளேயே ஒரு சாஃப்ட் சில்க் மாதிரி.
ஆ, சரி சரி. மாதிரி என்ன ப்ரைஸ் மாதிரி போகுதுண்ணா இது வந்து?
இந்த சாரீஸ் வந்து சொன்னால் 1200 ரூபா.
ஆஹா, 1200. Right right right. இந்த மாதிரி என்ன பார்டர் இந்த கலரில் வருது.
ஓ, பார்டர் இந்த கலர் வரும்.
இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்து இதே கலரில் இதில் இருக்கா இல்லது உள்ளுக்கு இருக்கா என்ன ப்ளவுஸ் பீஸ்?
ப்ளவுஸ் பீஸும் இதே கலர்லாம் வரும், மெரூன் கலர். அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளேயே இருக்குது ப்ளவுஸ் பீஸ்.
ஓகே. இப்போ வந்து நாங்கள் இன்னொரு சாரி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன சாரி, என்ன மெட்டீரியல், என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது?
இது வந்து பட்டில் வந்து கொஞ்சம் கொட்டன் டைப் சேர்ந்த மாதிரி வரும்.
ஆ
இப்போ இதுண்ட இது ப்ரைஸ் இதெல்லாம் சொன்னால் 1300 ரூபா. எல்லாம் சீப்பான ப்ரைஸ் தானே. எல்லாம் விலை கூடின சாரீஸ் வந்து இப்போ ஆஃபர்ன்ற இதில் தான் கொடுத்துட்டுருக்கோம்.
ஆஹா ஆ. இதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்கு. என்ன இதில் இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் இப்போ காட்டின சாரி தானே?
ஓ, கலர் செட் இருக்குது இதில். ஆ, இந்த இருக்குது, இப்படி இருக்குது.
ம். இந்த மாதிரி இருக்கு.
ஆ, முன்னாடி இப்படி பிங்க் கலர் இருக்குது,
ம்.
முன்னாடி ப்ளூ வரும், இப்படி கண்ட்ராக்ட்ஸ் பண்ண ப்ளூ.
ரைட் ரைட் ரைட். நல்லா இருக்கு. என்ன
இந்த சாரீஸ் வந்து கூடுதலாக எல்லாருக்குமே வந்து பிடிக்கக்கூடிய கலர்ஸ்லாம் இப்போ வருது.
வருங்க.
இதுக்குள்ள வந்து எங்கன்னு சொன்னால் இப்படி பிரிண்டடான சாரீஸ் இருக்குது. பட்டு சாரியிலே பிரிண்டட்.
ஆ, பட்டு சாரியில் பிரிண்டட்.
ஆ, இதில் வந்து 4000 ரூபா.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதுண்ணா வந்து? ம். இந்த மாதிரி சாரீஸா?
ஆ, இதில் கலர் செட் வரும் வேறு. இப்படி இருக்குது.
ஆ, இந்த மாதிரி வருது.
ம்.
ப்ளவுஸ் வந்து இந்த பச்சையில் வருது.
ஓ,
ரைட். என்ன சாரி வந்து அதே மாதிரி தான் கலரில் வந்து.
அதே இதில் கலர் கலெக்ஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே இருக்குண்ணே இந்த மாதிரி இதில் நிறைய சாரீஸ் வந்து இருக்குது.
ஓ
இது என்ன, இது கூரை சாரி மாதிரி இருக்குன்னா
ஓ, இது கூரை டைப்பில் வருது.
பார்க்க கூரை சாரி மாதிரியே அந்த இதில் இருக்குண்ணே.
ஓ, இது 5000.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போனால் வந்து 5000 போகுது.
ம், இது கூரை தான். இந்த சாரி கூரை மெட்டீரியல் தான்.
ஆஹா, கூரை மெட்டீரியல் என்ன
ஆ,
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரி வந்து 5000 போகுது. நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் சாரீஸ் இதில் இருக்க எல்லாமே சாரீஸ் பார்க்கோம். இப்போ அடுத்தது நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்தது கவுன் ஐட்டம் லேடிஸ் இருக்கும்.
கவுன் பார்க்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுன் ஐட்டம் வந்து இங்கே இருக்குது, பார்க்கலாம்.
பிளெயின் கலரில் ஷார்ட் கவுன் வரும்.
ஆஹா,
இது
என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து இது?
இதுன்னு சொன்னால் 2800 ரூபா அடித்த ப்ரைஸ் வந்து நாங்கள் இது வந்து 2000 2200 ரூபாவுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆஹா,
நல்ல மெட்டீரியல். ஃபுல் கவுண்ட் இருக்குது.
ம்.
இதில் கலர் செட்டும் எடுக்கலாம். 6 கலர் செட் எடுக்கலாம், சைஸஸ் எடுக்கலாம். உதாரணத்துக்கு லார்ஜ் சைஸில் இருந்து 3XL சரி பெரிய சைஸ் எடுக்கலாம்.
இந்த இதுலையா?
ஓ, 2400 ரூபா.
ஆஹா. இந்த ப்ரைஸ் வந்து 2400.
400.
ம்.
இப்படி இருக்குது. இது பிரிண்டட்டில் வரும்.
இது பிரிண்டட்.
இது ஷார்ட் கவுன்.
ஆஹா. இது என்ன ப்ரைஸ் மாதிரி போகுதுன்னா?
இது என்ன சொன்னால் 2000 ரூபா.
2000 ரூபாய்க்கு வருது.
இப்படி கவுன்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி
இதில் சொன்னால் இது 1700 ரூபா.
1700. என்ன மாதிரி மெட்டீரியல்னா வந்து இது வந்து?
இது வந்து விஸ்கோஸ் டைப்பில். இதுவும் கவுன் தான். இது சல்வார் டைப் மாதிரி வரும். ஆனால் இதுக்கு வந்து கால் வராது.
ஆ ஆ கிட்டத்தட்ட பார்க்க ஓகே.
சல்வார் மாதிரி தான் வரும். இந்த இருக்குது ஷோலோட வரும்.
சல்வார் ஷோல்டோட ஷோல்டர் வருது. ஓகே. என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா இது வந்து?
3500 ரூபா.
3500.
இதில் வந்து பிரிண்டடோடையும் இருக்கலாம்.
இதே பிளெயினாக இல்லாமல் பிரிண்டட்டோட வருது.
ஓ,
நல்லா இருக்கா?
இப்படி ஷோல்ஸ் வரும்.
ஷோல்டர். இதுவும் அதே ப்ரைஸ் தானா?
இல்லை, இது இன்னும் ப்ரைஸ் குறைவு.
இது குறைவு ப்ரைஸ்.
இது 3000 ரூபா.
நல்லா இருக்கும்.
இல்லாட்டி இப்படி ஷல்வார் டாப் வரும். இது வந்து ஷல்வார் டாப்
சல்வார் டாப். ஆஹா, நல்லா இருக்கு. இது வந்து கோல்டு எம்ப்ளாய் பண்ண நல்லா இருக்கு.
எம்ப்ளாய்ட் பண்ண.
இது என்ன சைஸ் என்ன வந்து இருக்கு?
இது மேக்ஸிமம் இது வந்து XXL size. இதில் லார்ஜில் இருந்து 3XL வரைக்கும் எடுக்கலாம்.
எல்லாமே இருக்கா? எல்லா சைஸும் வந்தால் எடுக்கலாம்.
ஓ, சைஸஸ் எல்லாம் வடிவாக காணக்கூடியதாக இருக்கலாம்.
என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது?
இதெல்லாம் சொன்னால் 3000 ரூபா.
3000 ரூபா.
அதே இதுலேயே பிரிண்டட்டும் வரும். இப்படி
அந்த மாதிரி இதுலேயே பிரிண்டட்டும்.
பிரிண்டட் இருக்குது.
ஓகே. இதுவும் அதே ப்ரைஸ் தானா?
ஓ, சேம் ப்ரைஸ் தான்.
ம். ரைட். இப்போ இவ்வளோ தானா இல்லை இது இன்னும் வேறு இருக்கா?
அங்கே வந்து வேறு கலெக்ஷனும் இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது.
நிறைய கலெக்ஷன் நிறைய இருக்குது. டிசைன் கலெக்ஷனுக்கு பஞ்சமே இல்லை. என்னென்னு சொன்னால் ஊறிப்பட்ட உடுப்புகள் வந்து இங்கே இருக்குது.
கலெக்ஷன் காட்டுறேன்னு சொன்னால் 2 நாள் செல்லும்.
அதானே,
ஒரு டிசைன்.
அதான் நிறைய உடுப்புகள் இருக்குது. இப்படி இப்படி இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் பண்ணி போகுது?
இதெல்லாம் சொன்னால் 2400 ரூபா.
2400. சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஊறிப்பட்ட கலெக்ஷன் அதுன்னு சொல்லி எல்லாம் நிறைய உடுப்புகள் இருக்குது. நாங்கள் இதை பார்க்குறோன்னு சொன்னாலே அங்கே அண்ணா சொன்ன மாதிரி 2 நாள் வேணும். இந்த
2 நாள் செல்லும் இந்த கலெக்ஷன் பார்த்து முடியும்.
நல்லா இருக்கு. இது எல்லா சைஸ்லையும் எடுக்கலாமா இது வந்து?
எல்லா சைஸும் எடுக்கலாம். இது
சரி, இப்போ இதில் ஊறிப்பட்ட உடுப்புகள் இருக்குது. நாங்கள் பார்க்காம அங்கே அடுத்த செக்ஷனுக்கு போகிறோம்.
அடுத்ததாக போகும்
நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இந்தியாவில் வந்து ஃபோன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டி கவுன்.
பெட்டி கவுன்.
இதெல்லாம் வந்து நார்மலாக என்ன மாதிரி போகுதுன்னா பெட்டி கவுன்?
இதெல்லாம் சொன்னால் 2000.
இல்லை, இதில் இருக்கிறது எல்லாமே பெட்டி கவுன் தான்.
எல்லாமே பெட்டிக்கில் வந்து ஃபுல் இருக்குது, ஷர்ட் இருக்குது.
பெட்டி கவுன். ஆஹா, ஃபுல் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது? ஃபுல்
ஃபுல்லுன்னு சொன்னால் வந்து 2400 ரூபா.
2400 ரூபா போகுது. சரி, இப்போ இதில் நாங்கள் ரெண்டு தான் சாம்பிளுக்கு பார்த்தோம். இப்படி நிறைய இருக்குது, நிறைய கலர்ஸில் இருக்குது.
ட்ராவல் ஐட்டங்கள் இருக்குது,
இதில் மேலே ஓகே டவல்ஸ் இருக்குது. அங்கே பெட்ஷீட் ஐட்டங்கள் இருக்கு. என்ன
சாஃப்ட் அண்ட் ட்ராவல்ஸ்.
இப்போ வந்துச்சா? என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது டவல்?
இதெல்லாம் சொன்னால் 1500 ரூபா.
1500 டவல்ஸ்.
லாங் சைஸ், பெரிய சைஸ், பாத் சைஸ் மாதிரி.
ம் ரைட். இல்லை டவல் பெட்ஷீட்டுன்னு சொல்லி எல்லா ஐட்டமுமே இதில் இருக்கு. என்ன இப்போ நாங்கள் அடுத்ததை பார்க்க போகிறோம்.
ஆ
மேலே போயிட்டு ரெண்டாவது தட்டில் இருக்க சாரீஸ்.
பாப்போம்.
என்ன ஓகே பார்ப்போம். இப்போ நாங்கள் சாரி செக்ஷன் இங்கே தான் அதிகமான சாரிகள் இருக்குது. அண்ணா தான் எங்களுக்கு சாரி காட்ட போகிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வாங்க.
இப்போ இதில் வந்து என்னென்ன சாரிகள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் வந்து காட்டுவீங்களா?
இந்த பியூர் பட்டு சாரி, நார்மல் பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, எல்லா பட்டு சாரீஸும் இருக்குது.
ம் இருக்குது. அதுவும் வந்து இந்த ஆடி தள்ளுபடிக்கு விலை குறைச்சும் கொடுக்குறீங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
ரிச் லுக் கொஞ்சம் ஆஃபர், ஓ டிஸ்கவுண்டோடு வருது.
பாப்போமா எல்லாத்தையுமே இருக்கா?
வாங்க வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் பட்டு சாரீஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டைலில் வரும்.
இதில் பார்த்து ம் இது வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுண்ணா நார்மல் பட்டு சாரி?
இதெல்லாம் இது நார்மல் பட்டுண்டையே 10,000 8,000 ரூபா அந்த மாதிரி கொஞ்சம் ரிச் லுக்கான சாரி, ஒரு பட்டுன்ற லுக் கொண்டு இருக்குது.
ம் ம்
மாதிரி இதில் வந்து பியூர் பட்டுகள் இருக்குது. இந்த மாதிரி பியூர் பட்டு சாரிகள் கொஞ்சம் வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரி முகூர்த்த பட்டுண்டு ஃபஸ்ட் லுக் சாரின்னு சொல்லுவாங்க கூடுதலாக.
மூத்த பட்டுன்னு சொல்லி. ரைட் ரைட். என்ன மாதிரி ப்ரைஸில் இருக்குண்ணா இதெல்லாம் வந்து?
அந்த மாதிரி ஒரு பட்டு தான் இது. இதெல்லாம் 35,000 40,000 ரூபாயிலேருந்து அப்படியே கூடி கூடி கொண்டு வர நல்ல பட்டு சாரீஸ்.
ம்
உங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் இருக்குது, அதுக்கு ஏற்ற ப்ளவுஸஸும் பார்க்கலாம் சாரியில்.
பிரித்து பாப்போமா சாரி இதுக்கா?
வாங்க பார்க்கலாம்.
இது வந்து அண்ணா சொன்ன முதலாவது அந்த ஃபர்ஸ்ட் லுக்குன்னு சொல்கிற சாரீஸ் வந்து.
ஃபஸ்ட் லுக் சாரீஸ் இதில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக சிம்பிள் ஒர்க் தான்.
ஆ ஆ
ஸோ சிம்பிளாக இருக்கும். ஹெட் பீஸ் வந்து இந்த மாதிரி ஒரு எம்ப்ளோடிங் வரும். இந்த இப்படி ஒரு எம்ப்ளோடிங் வரும்.
ஆ இந்த மாதிரி எம்ப்ளாய்டிங்.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் வரும். நீங்கள் ஹேர் ஒர்க் செய்கிறதா சிம்பிளாக செஞ்சு கொள்ளலாம்.
ஆரி ஒர்க் செய்கிறதுக்கெல்லாம் இந்த பிளெயின் சாரி வந்து ஓகே இருக்கும்.
சிம்பிள் சாரீஸ். என்னடா இது வந்து டஷூரும் அடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நூல் விட்டுருப்பாங்க. உங்களுக்கு டஷூர் அப்படி தேவை வேண்டாம், கட் பண்ணி டஷூர் கொஞ்சம் சைட்டில் கொஞ்சம் கட்டுற மாதிரி கட்டி கொள்ளலாம்.
கொஞ்சம் மாதிரி. ம் ம் ம்
அது வந்து சாஃப்ட் சில்க் வந்து இது பியூர் வெயிட்லெஸ் சாரி. சாரிൻ്റെ வெயிட் வந்து நார்மலாக நீங்கள் வெயிட்டை பார்க்க போனால் சிம்பிளாக தான் இருக்கும். இந்த சாரிൻ്റെ வெயிட் வந்து வெயிட்லெஸ்.
இருக்கும் சாரி.
இதில் கலர் செட்டுகளும் வரும்.
என்னென்ன கலர்ஸில் இருக்குது இந்த மாதிரி சாரீஸ் வந்து?
இதில் வந்து இருக்குது இப்படி பிங்க் கலர்ஸ், டார்க் இந்த இருக்குது, டார்க் மஜந்தா அப்படி இருக்குது,
இந்த மாதிரி கலர்ஸ். ம்
பர்பிள் வைலட்ஸ் இந்த மாதிரி கலர் ஒன்று, ஜெல்லோ அண்ட் க்ரீன். அந்த இது சின்ன எம்ப்ளோடிங்கோட பிங்க் அந்த மாதிரி வரும்.
ம்
அதுலேயும் எம்ப்ளோடிங் பாடி ஃபுல் ஒர்க் அந்த மாதிரி கோட் கலர் அப்படியும் இருக்குது.
இது ஃபுல்லு.
இதில் வேறு வேறு கலர்ஸ்கள் வந்து கொண்டே இருக்கும் அப்படியே.
இது ஒருக்கா பார்க்கலாமா இந்த சாரி இருக்கா?
ஓ இதை பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஒர்க் என்ன?
Full work, body full work, pure பட்டு தான் இது.
பாடி ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஃபுல் ஒர்க்கில் வரும் அப்படியே. உங்களுக்கு இதில் ப்ளவுஸ் வந்து இந்த இருக்குது, இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு டைப் வரும், சின்ன ஒரு ஸ்டைப், ஒரு சின்ன டிசைன் வரும்.
இதுக்கு ப்ளவுஸ் வந்து என்ன கலர்ஸில் வரும்? ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி இதில் design. Okay.
இப்போ Plain full work design கொஞ்சம் மாறுது. ஹெட் பீஸ் இந்த மாதிரி, அதே மாதிரி ஹெட் பீஸும் வரும்.
ரைட்.
அதுவும் அப்படி தான். நீங்கள் தேவையான இந்த மாதிரி இந்த இதுக்கு வரும்.
சாரீஸ் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
இந்த பியூருக்கு மட்டும்தான் இந்த டைப் வரும், மற்றெல்லாம் நார்மலாக தான் வரும். சாரி அண்டைக்கு ஃபுல் ஒர்க்கில் வர முடியும். பாடி ஃபுல்லாக இந்த இருக்குது.
இந்த மாதிரி ஃபுல் பாடி ஒர்க்.
ஒரு ஃபுல் ஒர்க். இது வந்து டிஷ்யூ காட்டன் அண்டு பட்டு, இதுவும் ஒரு பட்டு தான்.
ம்.
இப்போ நார்மலாக சிம்பிளாக கட்டுவாங்க. இது wedding saree தான் நார்மலாக வரும் கொஞ்சம். இந்த கலெக்ஷன் பார்க்கும்போது இந்த இருக்குது சில்வரோட மிக்ஸ் பண்ணி வரும்.
சில்வரோட மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கலர் அடிக்குது என்ன?
ஒரு இது அந்த மஞ்சள் தானே சொல்லல, பர்பிள் வந்து வித்தியாசமான கலர் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. ஹெட் பீஸ் இந்த மாதிரி சில்வர்ஸ், ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டைப்பில் வரும். இந்த இருக்குது ப்ளவுஸ்.
ஓகே ஓகே. இந்த மாதிரி
பாடி ஃபுல் ஒர்க் தான் சாரி. பெரிய போர்டர், போர்டரை பார்த்தா தெரியும்.
போர்டர் நல்ல அகலமான போர்டர்.
ஒரு சம் போர்டர்கிட்ட வரும், மகளை போடுறாங்க கொஞ்சம் நல்ல ஸ்டைலாக இருக்கும் அது.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போனால் வந்து?
இது வந்து 17,000 15,000 அந்த மாதிரி டைப்பு வரும்.
Right right. இது குறைச்சி கொடுப்பீங்க?
ஓ 15,000 அந்த மாதிரி வரும்.
15,000 மாதிரி குறைச்சி கொடுப்பீங்க. நல்லா இருக்கு. இப்போ இதே மாதிரின்னா வேறு கலர்ஸில் இருக்கா இல்லை இந்த மாதிரி?
ஓ இது இல்லை கலர் செட் வரும். அப்படியே டிசைன் மாற மாதிரி இருக்கு. கலர்ஸ் இப்படியே வந்து கொண்டு இருக்கும்.
இந்த மாதிரி. ஓகே.
கலர்ஸ் க்ரீனில் இருக்குது, இந்த பிங்க் அண்ட் டிசைன் மாறும் அப்படியே.
இந்த மாதிரி க்ரீனில் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த மாதிரி கலர்ஸ். ஓ, வித்தியாசமாக இருக்குது கலர், ஒரு டபுள் கலர் அடிக்குது.
டபுள் கலர் ஷேலட் தான் இது.
சரி, நல்லா இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது இப்படி கலர்ஸ் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும்.
அதே நாங்கள் பார்த்த சாரிலேயே வந்து இந்த மாதிரி கலர்ஸ்கள் பாருங்கள், நல்லா இருக்கு.
சாரிலே வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும் சாரீஸ். இந்த கோல்ட் கலர்ஸ் இந்த மாதிரியும் இருக்குது.
கோல்டோட சேர்ந்த மாதிரி சரியான அகலமான பார்டர், சரியான அகலம் இந்த மாதிரி.
இது கொஞ்சம் அகலம் கூடின போர்டர், கொஞ்சம் ஹைட்டான ஆட்களுக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த போர்டர் வந்து ரிச் ஒன்று கொடுக்கும்.
இது என்ன மாதிரி போகணும் இந்த சாரியில் வந்து?
இது 18,000 அப்படி வருது.
இல்லை 18. நல்லா இருக்கு. வாவ், கோல்டு அப்படியே கண்ணை பறிக்க சாரியை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கு கண்ணை பறிக்க.
இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த கோல்டு பாருங்க அப்படின்ட்டு கோல்டன் பிரைட் வந்து ரிச் ஒன்றை கொடுக்கும்.
இல்லை பார்த்தீங்கன்னா சாரின்ற இந்த அகலம் என்ன சரியான அகலம் போட.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன டிசைன் ஒன்று வரும்.
இந்த மாதிரி டிசைன்.
பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைன் ஒர்க் வரும் அப்படியே. பார்க்கும்போது சிம்பிளாக தான் இருக்கும் சாரி. அந்த ஓப்பன் பண்ணி காட்டும்போது அந்த ரிச் ஒன்று தெரியும். ஏன்னா சாரியில் வந்து ரிச் லுக் கொண்டு இருக்கு.
ரீச் வருது. அதான் அதான். நல்லா இருக்கு.
பிங்க் அண்ட் பர்பிள் பாருங்க. இதுவும் அப்படி தான். ஹெட் பீஸ் அந்த மாதிரி டபுள் கலராக கொடுத்துருப்பாங்க. ஹெட் பீஸ் அண்ட் ப்ளவுஸ் ஒன்றுக்கு இந்த இருக்கு ரோஸ் கோல்டு அடிச்சிருப்பாங்க.
இதுதான் ப்ளவுஸ் வருது.
ஓ ப்ளவுஸ் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வரும்.
ம். இது என்ன மாதிரி ப்ரைஸ் பண்ண வந்து?
இது வந்து 16,000 வருது.
16.
ம்
இப்போ நாங்கள் முதல் பார்த்த மாதிரியே இந்த கலர்ஸ் இருக்கு என்ன?
ம் ஓ, எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான் கிட்டத்தட்ட.
ஒரே ப்ரைஸ் தானே? ஒரே மாதிரி தானே?
டிசைன் மட்டும் மாறி மாறி உங்களுக்கு ஏற்ற டிசைன்ஸ் அப்படி பிடிச்ச டிசைன்ஸ் வரும்.
ம்.
இந்த ஹெட் பீஸ் வந்து அந்த மாதிரி ஒரு வேர்த்தோடய வரும். பாடி வந்து ஒர்க் மாறும். இந்த
இங்கே ஒர்க் மாறுது. ம். இது என்ன ப்ரைஸில் போகுதுண்ணா?
இது 16,000 வருது.
16.
இது வந்து என்னென்னா டிஸ்கவுண்டோடு வரும். இந்த இது வந்து ஒரு ஹெப்பர் சேர்ந்த கலர், ஹெப்பரும் பர்பிளும் சேர்ந்த கலர்.
ம்.
ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வரும். அப்படி ப்ளவுஸ்
வித்தியாசமாக இருக்கு என்ன கலர்ஸ்?
கலர்ஸ் வந்து ஒரு ஷார்ட் கலர் தான்.
ம்.
உங்களுக்கு கலரை பார்த்தீங்கன்னா இந்த இப்படியே பார்க்கலாம் கலர். இந்த
நல்லா இருக்கு.
பார்டரும் கொஞ்சம் ரிச் லுக்காக காட்டும்.
ம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் அதே மாதிரி க்ரீன் கலரில் என்ன?
க்ரீன் கலர்
கிட்டத்தட்ட இந்த மயில் ரைண்ட ஷேப் மாதிரி.
ஷேப்பில் வரும்.
ம். இந்த பார்டர் வந்து இந்த மாதிரி அகலத்தில் க்ரீனில் வரும்.
பார்டர் வந்து இந்த சைஸ் வருது பாருங்க.
இதே இதில் மாதிரி தானே ப்ளவுஸ் வரும்.
ப்ளவுஸ் வந்து இந்த ஹெட் பீஸ் இந்த டைப்புக்கு இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த டைப் அப்படி ஒரு ஒர்த்தில் வரும்.
இந்த இருக்கு. ரைட்.
ஏன்னா பாடி ஃபுல்லாக ஒர்க் தானே, கொஞ்சம் க்ரீனில் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க ப்ளவுஸ்.
ம்.
இந்த ஒரு ரிச் வந்து காட்டும் பாருங்க.
இதுவும் என்ன ப்ரைஸ் போகுதுன்னா?
இது 15,000 அப்படி வருது.
ம். ஓகே. இப்போ நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறோம் வந்து கூரை சாரி. என்ன கூரை சாரி வந்தோன்னா என்ன ப்ரைஸ்லேருந்து என்ன ப்ரைஸ் மட்டும் இருக்கு உங்கள்கிட்ட?
கூரங்கிட்ட நார்மல் ப்ரைஸு கண்டிக்க இப்போ 5,000 ரூபாயிலேருந்து அப்படியே கூடிக்கொண்டு போகும்.
ம்
படிப்படியாக உங்களோட ப்ரைஸஸ் அவைக்கு ஏற்ற மாதிரி தரலாம்.
ம் ம் ம். இப்போ நாங்கள் இதில்
அதாவது இப்போ பார்க்க போனீங்கன்னா இந்த இருக்குது. இது வந்து
இந்த மாதிரி சாரீஸ். ஓகே.
நார்மல் கூரை. இது வந்து 5,000 ரூபா டைப்புக்கு வரும்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக இப்போ சிம்பிள் டைப் பார்க்கணுன்னா 5,000 ரூபா, 8,000 ரூபா, 10,000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி இப்படியே வரும். இந்த இருக்கு.
இந்த மாதிரி சாரீஸ்.
ஓ,
ஓகே. இதில் வந்து 5000 ரூபா சாரீஸ்.
இது ஒரு சும்மா சிம்பிளாக வெட்டிங்குகள் சிம்பிளாக பார்க்க ஓகேயாக இருக்கும்.
ம் ம் ம்.
அதுலேயே அடுத்த டைப் இது. இது வந்து பிளெயின் டைப்பில் வரும்.
இதுலேயே அடுத்தது.
நார்மலாகவே பிளெயின் இந்த இருக்கு.
ம்.
நார்மல் ப்ரைஸ் தான் இதுவும். இதுவும் கூரை பிளெயின் கூரையில் இந்த இருக்கு.
இந்த மாதிரி. இது என்ன ப்ரைஸ் போகுதுன்னா?
ப்ளவுஸ் இது வந்து 18,000 ரூபா, 15,000 ரூபா அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். இது வந்து ஹெட் பீஸ் இந்த மாதிரி வரும்.
ம்.
பாடி ஃபுல்லாக சின்ன எம்ப்ளாய்டிங் வரும். இந்த சின்ன டிசைன் தான் ஃபுல்லாகவே இப்படி இந்த டிசைன் வரும். கோட் டிசைன் மிஸ் பண்ணி அப்படியே சிம்பிள் ஒர்க் தான். சிம்பிளாகவும் பார்ப்பாங்க. பார்க்க இது ஒரு சிம்பிள் ரிச் லுக் கொண்டு கொடுக்கும். ப்ளவுஸ் வந்து சின்ன ஒர்க் வரும். இந்த பிரிண்டட் சாரி பிளெயின்ன்றது ப்ளவுஸ் பிரிண்டட்டில் வரும்.
இந்த மாதிரி பிரிண்டட்ல சின்ன ஒர்க்.
அதில் பிளெயின் டைப் தான் இது. பிளெயின் ப்ரைஸ் குறைஞ்ச நார்மல் 15,000 12,000 அப்படி அந்த டைப்புக்குள்ளே வரும்.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா இது பட்டு, பியூர் பட்டு. இது பியூரில் நார்மலாக இது 20,000 25,000 ரூபா அப்படி நல்ல பட்டு சாரி.
ம்.
மெரூன் கேட்குறவங்களுக்கு மெரூன், ரெட் இருக்குது, மெரூன் இருக்குது, இந்த மெரூன் இருக்குது.
இதுலேயே ரெட்டும் இருக்குது, மரூனும் இருக்குது. ம்.
இது வந்து பாரம்பரியம் அந்த பட்டு. இது கூரைன்னு வந்தால் கொஞ்சம் நல்ல கூரை டைப்புக்கு வரும் அப்படி. Maroon, dark maroon colours plain.
ம்.
இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் வரும்.
இந்த மாதிரி பிளெயினாக வரும் ப்ளவுஸ்.
இந்த பிளெயினாக வரும்.
ம், வித்தியாசம் இருக்குது, நல்லா இருக்குது.
வித்தியாசம் மெட்டீரியல் வந்து சாஃப்ட்.
ம்.
இந்த ப்ளீட்டுக்கெல்லாம் வெயிட்டுக்கு கொஞ்சம் வெயிட்டாக உள்ள துணிக்கு நல்லா இருக்கும். டைப் பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மெரூன், அடுத்து வந்து அதுலேயே ரெட் கலர் அப்படியும் இருக்குது.
அதே டிசைன், அதே இதில்.
அதே மெட்டீரியல் ரெட், சில்லு ரெட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். மெட்டீரியல். ம்.
ஹெட் பீஸ் பார்க்கணும் அதே டிசைன் வரும். இந்த இருக்குது பெரிய கொஞ்சம் ஓ டிசைன்ஸ்.
ம். சேம் அதே டிசைன்.
ப்ளவுஸ் வந்து பிளெயின்லேயே வரும். இந்த ஒரு கொடி டிசைன், இது வந்து கொடி வேர்த்துன்னு சொல்லுவாங்க, அந்த டிசைன் தான் இது.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா அதே கலரில் கோட் கலர் பார்டர், ஆரஞ்சு வித்தியாச கேப்பில் வரும் பார்டர்.
இதுல ப்ரைஸும் அதே ப்ரைஸ் தானே என்ன?
ஓ இது 20,000 25,000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
மாறும். ம். இது என்ன பட்டனா?
இது பட்டு சாமுத்திரிக்கா பட்டில் கூரை,
ஆ.
இந்த கோல்ட் சேர்ந்த கூரை பாருங்க. அப்படி ஃபுல் டிசைன் தான், ஃபுல் ஒர்க் தான். சாரி ஃபுல் ஒர்க். ப்ளவுஸ் வந்து பிளெயின்லேயே வரும். ஹெட் பீஸ் வந்து இந்த இருக்குது
இந்த மாதிரி. ம்.
body full work. Head piece வந்து கொடி டிசைனில் வருது. இந்த இருக்கு.
ம். இந்த டிசைனில் வரும் ஹெட் பீஸ். என்ன என்ன மாதிரி ப்ரைஸ் போகணும் இது வந்து?
இது வந்து 28,000 30,000 அதுக்குள்ளே வரும். கூரைண்டு பார்க்க கொஞ்சம் குவாலிட்டியாக தானே பார்ப்பீங்க.
ம்.
இதில் ப்ரைஸ் கூடினதும் இருக்குது. ஹை
என்ன ப்ரைஸ் கூடினது இருக்குது இதில்?
கூடினதுன்னா அவங்களுக்கு ஏற்ற பியூரில் வரும் 75,000 80,000 1 லட்சம் ரூபா அப்படி நல்லது.
அந்த மாதிரி. ம்.
அடுத்த டிசைன் வந்து பல்லாக்கு.
பல்லக்கில் இதானே இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகுது என்ன பல்லக்கு.
இப்போ ரெண்டிங்காக போகிறது வந்து பல்லாக்கு.
ம்.
இந்த இல்லை பிளெயின் பல்லாக்கு டிசைன் இது.
பல்லக்கு டிசைன். இந்த டிசைன் வந்து இது எவ்வளோ போகுதுன்னா இந்த சாரி வந்து பட்டு?
இது வந்து நார்மல் பட்டு, நார்மல் பல்லாக்கு வந்து இது 20,000 ரூபா 22,000 ரூபா அப்படி வரும்.
ம்.
நல்ல பட்டு நார்மல் பட்டுலேயே வரும். ஹெட் பீஸை பார்த்தீங்கன்னா, ஓ இது head piece, body full border வரும் ஃபுல்லாகவே.
இதில் இப்படி தான் டிசைன் இருக்குது என்ன சிம்பிள். Aha.
ப்ளவுஸ் வந்து பிளெயினில் வரும். இந்த இருக்குது ப்ளவுஸ் பிளெயின் வந்து இந்த டிசைன் வருமா ப்ளவுஸ்.
இந்த மாதிரி. ரைட்.
பார்க்க போனால் பாடி ஃபுல்லாக இந்த ஒரு டிசைன் வந்து கொண்டே இருக்கும். அப்படியே பாடி டிசைனை பாருங்க.
இந்த டிசைன் வரும் என்ன அப்படியே?
ஓ பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பார்டர் பிளெயின் இடைக்கிட ஒர்த் வரும். பிளெயின் saree
இது என்ன விலை போகுதுன்னா வந்து பல்லக்கு saree 22,000.
இது 22,000 வரும்.
ம்.
இதுவும் கூரை டைப் தான். பிளெயின் பல்லாக்கு டிசைன்ஸ் இந்த
இதுவும் பல்லக்கு தான்.
இது டிசைன் பியூர் பட்டு இது.
பல்லக்கில் வந்து டிசைன். இது வந்து பியூர் பட்டு.
ஓ
இது கொஞ்சம் விலை கூட இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன?
ஓ கொஞ்சம் விலை கூட இது.
ம்.
இது 55,000 ரூபா 50,000 ரூபா அப்படி.
ஓ
பட்டுலேயே இப்போ பல்லா கண்டைக்கும் இந்த என்ன நார்மல் பல்லாக்கும் வராது, 5000 ரூபாய்க்கும் வரும். இது வந்து கொஞ்சம் ரிச் கூரைண்ட பல்லாக்கு வந்து இந்த நீங்கள் பியூரண்டு பார்க்க போனால் இந்த துணியெலாம் பார்க்கணும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பியூருக்கு மட்டும்தான் அடிப்பாங்க இந்த டிசைன்ஸ்.
ஆஹா. பியூருக்கு வந்து இந்த மாதிரி வருமா?
ஓ
இதை நீங்கள் கட் பண்ணி கொஞ்சமாக இதில் போடுவது.
இது கொஞ்சமாக மடிக்கலாம், அப்படி மடித்து மடிப்பாங்க உங்களுக்கு தேவை மாதிரி.
ம்.
ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஒர்க் வரும்.
கலரில் வரும். ம்.
கொடி ஃபுல் டிசைன் தான் பாருங்க, சின்ன ஒரு கொடி டிசைன் அப்படியே வரும்,
ஓ, கொடி டிசைன் ஃபுல்லாக இருக்கேன் நான் அப்படியே போடி.
பாடி ஃபுல்லாகவே வரும் இது.
ம். ம். இப்போ நாங்கள் பார்த்த அந்த அதே மாதிரி பல்லக்கிலேயே maroon colour.
அதே பல்லாக்கிலேயே இப்போ Maroon colour டார்க் கலர்ஸ் பாருங்க,
ம். நல்லா இருக்குது இந்த கலர்ஸ். மரூன் கலர் வேணும்னு சொன்னார்கள் இதை பார்க்கலாம். இந்த பல்லக்கிலேயே மரூன் கலர்.
மரூன் இந்த அதே மாதிரி தான் வரப்போகுது. இதுவும் ஹெட் பீஸ் இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ்.
ம். ஆஹா,
இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் வரும்.
இந்த மாதிரி பிளெயினாக வரும்.
ஓ பிளெயின் டைப் செய்கிறனாலும் செஞ்சு விடலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ ஆரி ஒர்க் செய்கிறனாலும் இதில் செய்து கொள்ளலாம் என்ன?
ஆரி ஒர்க் நீங்கள் சிம்பிளாக செஞ்சால் நல்லா இருக்கும், ஏன்னா ஃபுல் ஒர்க் தானே.
ம். இந்தியாவில் ஃபுல் ஒர்க் இதில் என்ன?
இந்த இதுவும் அதே மாதிரி ஒரு டைப் தான், பல்லாக் டைப் ஃபுல் ஒர்க் தான்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகணும் இந்த மரூன் கலர் saree பல்லக்கு?
இதுவும் அதே டைப் தான், 52,000 ரூபா வரும்.
52,000 அது மாதிரி. இதில் இருக்கெல்லாம் சாஃப்டான பட்டு.
சாஃப்ட் பட்டு
Okay okay. என்ன மாதிரி ப்ரைஸ் போதில் இருக்கெல்லாம் வந்து?
இது வந்து நார்மலாக 6,500 6,000 ரூபா அந்த மாதிரி வருது. இப்போ கலரை பார்த்தீங்கன்னா பர்பிள்,
இந்த மாதிரி வருது.
பர்பிளுக்கு ஒரு மின்ட் க்ரீன், க்ரீன் அண்டு கொஞ்சம் டார்க் க்ரீன் தான்.
க்ரீன் மாதிரி. ம்.
ஹெட் பீஸ் அண்ட் ப்ளவுஸ் இந்த பார்த்தீங்கன்னா ஹெட் பீஸ் வேர்த்தாக வரும், ப்ளவுஸ் வந்து பிளெயின்.
ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வரும்.
saree பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளெயின் தான்.
ம்.
சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்காங்க. மெட்டீரியல் தொட்டு பார்த்தா தெரியும், சாஃப்ட் சில்க் டைப் பிளெயின் பட்டு. இது வந்து உங்களுக்கு கலர் செட்டுகள் வந்து கொண்டு இருக்கும் அதுலேயே.
இந்த வேறு வேறு கலர்ஸ் இருக்குது இதில் வந்து.
இது பார்த்தீங்கன்னா
இதில் இருக்கிறது எல்லாமே வந்து இதே மாதிரி நாங்கள் இப்போ பார்த்த மாதிரி மெட்டீரியல்.
இதே மாதிரி மெட்டீரியலில் கலர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த இருக்குது. இப்போ ஸ்கை ப்ளூ சேர்ந்த மாதிரி இருக்குது, கோல்ட் கலர் சேர்ந்த மாதிரி.
ம்.
கலரை பார்த்தீங்கன்னா அது க்ரீன் கலர்ஸில் பாருங்க. இதுவும் ஒரு வித்தியாசமான கலர், இந்த orange and magenta.
இந்த இருக்குது இந்த மாதிரி Magenta. ம்.
இது வந்து ஷார்ட் கலர்.
ஓ, டிசைன் அதுக்குள்ளே வந்து மஜந்தா வருது, ஆரஞ்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே, ப்ளவுஸ் வந்து இந்த இருக்குது, இந்த மாதிரி வரும்.
ஆ right right right. இது என்ன மாதிரி போகுதுண்ணா இது ப்ரைஸ் வந்து?
இதான் 6000 ரூபா, 5500 அந்த மாதிரி வருது.
ம்
சாஃப்ட் சில்க் பட்டு தான், நார்மல், அதுலேயே நார்மல். பார்த்தா ஒரு ரிச்சான சாரி உங்களை பார்த்தாலே தெரியும். வேர் பண்ணிக்க ஒரு ரிச் லுக் வந்து. சாரியில் பிளெயின், ஃபுல் பிளெயின் தான் சாரி. இந்த இருக்குது ஃபுல் சாரி வந்து ஃபுல் பிளெயின்.
ம் ஃபுல் பிளெயின் சார்.
ராம க்ரீன்னு சொல்லுவாங்க. கலர் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். க்ரீனுக்கு டார்க் லைட்டாக கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி. ஓ
பாருங்கள் கலர் செட் எப்படி இருக்குன்னு. இந்த same price தான்.
இதுவும் அதே ப்ரைஸ் தானாண்ணா? Same ப்ரைஸ்.
இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு க்ரீனும் இது வந்து ஒரு ராம க்ரீன்னு சொல்லுவாங்க. அந்த வித்தியாசமான ப்ளூவோட சேர்ந்த க்ரீன், வித்தியாசமான டைப் தான்.
ம் ம் ப்ளூவோட சேர்ந்து
கலர் செட் எல்லாமே இது சாஃப்டான மெட்டீரியல் தான். வெயிட் இல்லை சாரி வந்து வெயிட்லெஸ்,
ஆ பெருசாக வெயிட் அண்ட் இல்லை என்ன சாரீஸ்?
வெயிட் இல்லை. இந்த நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரி, ஃபேன்சி சாரின்னு வரும்.
இந்த மாதிரி சாரிகள் வந்து. ம்
சிம்பிள் ஒர்க் சாரி தான் இது.
ம் இதுன்ற ஃபோட்டோஸ் இருந்தா இருக்கா, அதையும் காட்டி விடுங்க.
இந்த ஃபோட்டோஸ் பாருங்கள், ஃபோட்டோஸ் பார்த்தா ஒரு simple rich party wear saree தான் இது.
ஆ இந்த மாதிரி வரும் என்ன சாரீஸ் வந்து.
சிம்பிளாக இருக்கும். சிம்பிள் சாரி ஒர்க்கில் வரும்.
இதுன்ற சாரி ப்ளவுஸ் வந்து இதுலேயே இருக்குது என்ன, இதுலேயே இருக்குது சாரி ப்ளவுஸ்.
இந்த
ம் ம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகணும் இது வந்து?
ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் வரும். இது வந்து 4500 5000 அந்த மாதிரி வரும்.
ஆ இதில் வர கலர்ஸ்கள் வந்து
கலர் செட் பார்க்குறோன்னா இதில் இருக்குது ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. மெரூன் க்ரீன் அப்படி கலர் செட் இருந்திருக்கு.
இந்த மாதிரி கலர்ஸ்,
இப்படி கலர் செட் அப்படி வந்து கொண்டு இருக்கும்.
இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் அப்படி
ம்
வேண்டிய மாதிரி கலர்ஸ் பார்க்கலாம். சாரி வந்து சிம்பிள் ஒர்க்.
இப்போ நாங்கள் சாரியெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நீ அடுத்தது வந்து வேட்டி ஷர்ட்.
வேட்டி ஷர்ட் பார்க்குறோன்னா பார்க்கலாம்.
ம் ஓகே வாங்க.
இதனுடைய தொடர்ச்சி வந்து அடுத்த காணொலியில் கண்டிப்பாக வரும். நாங்கள் இப்போ குறிப்பாக 5000 ரூபாய் சாரியிலிருந்து நாங்கள் அத்தனை வகையான சாரிகளையும் பார்த்துருந்தோம். அதோட வந்து அடுத்த காணொலியில் ஆண்களுக்கான வேட்டி சட்டைகள், அதோட வந்து சல்வார் வகைகளான அத்தனை ஆடைகளையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எங்களோட காணொலியை பார்க்குற நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சகலவிதமான ஆடைகளையும் வந்து காண்பிக்கணும்னு சொன்னால் இந்த காணொளி போதாது. அதனால் நாளைய தினம் வருகின்ற காணொலியில் இந்த ஆடைகள் அத்தனையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.